புதிய களம் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம். நான் உங்கள் பாபு கணேசன். அன்பு நண்பர்களே, இன்றைக்கி ஒரு முக்கியமான வீடியோ பதிவு இதில் போட போகிறேங்க. தலைப்பு வந்து இனப்பெருக்கம். இனப்பெருக்கம் என்றால் என்ன? உலகில் உள்ள உயிரினங்கள் அனைத்தும் தனது சந்ததிகளை பெருக்கிக் கொள்ள, வலுவான ஒரு சந்ததியை உருவாக்க நடக்கின்ற ஒரு நிகழ்வு தான் இனப்பெருக்கம். இது எல்லா உயிரினங்களுக்கும் ஒன்று தாங்க, நாம உட்பட, மனிதர்கள் உட்பட. இப்போ உதாரணத்துக்கு நாயை எடுத்துப்போம். இப்போ நாயில் வந்து தெருநாய், German shepherd, lab, bulldog, Akita, Rajapalayam, இது மாதிரி நிறைய வெரைட்டிகள் இருக்குது. அதை வந்து ஜாதின்னு சொல்லுவாங்க. சில முட்டாள்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, நாயில் கூட சாதி இருக்குது, அப்போ மனிதர்களில் இருக்காதா அப்படின்னு சொல்லி ஒரு முட்டாள்தனமான கேள்வியை வைக்கிறாங்க. இது எதுக்கு சொல்கிறேன்னா, நம்ம வந்து சிந்திச்சு பார்க்கணும். நாய்ங்க வந்து வெளியில் பார்த்தா நாய் தான் அது. அதுக்குள்ளே ஜாதியை உருவாக்குனது எப்படின்னா இனக்கலப்பு. இனக்கலப்புன்னு சொல்லி ஒன்று வந்த பிறகு தான் நாய்ங்களுக்குள்ள German shepherd, bulldog, lab, Akita அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு வெரைட்டி வந்துச்சு. அதை வந்து நம்ம தனிமைப்படுத்தி இது இந்த வெரைட்டி, இது இந்த ஜாதின்னு சொல்லி நம்ம தான் இதை உருவாக்கி இதை வந்து நம்ம வச்சுருக்குறோம். ஆனால் வெளியில் விட்டோம்னா எல்லா நாயும் ஒன்று தான், சரிங்களா? அதுக்கான நேரம் வரும்போது எல்லாமே இனப்பெருக்கம் செஞ்சு அது சந்ததிகளை பெருக்கிக் கொள்ளும். ஆனால் மனிதர்கள் அப்படிங்கிறது இல்லை. நமக்கு 6 அறிவு, நாய்க்கு 5 அறிவு. நமக்குன்னு சில கொள்கைகள்லாம் இருக்குது, மனிதர்களுக்கு சில கொள்கைகள்லாம் இருக்குது. நம்ம வந்து குழந்தைய பருவத்தில் பள்ளிக்கூடம் போகணும், படிக்கணும், வேலைக்கு போகணும், நமக்கான ஸ்டேட்டஸை உருவாக்கணும் அப்படிங்கிற கொள்கையை வச்சு தான், சிந்திக்கிற ஒரு இதை வச்சு தான் நமக்கு 6 அறிவு இருக்குது, கடவுள் படைச்சிருக்காரு. சில நாய்ங்கள் என்ன சொல்லுதுன்னா, ஒரு காதல் வருதுன்னு வச்சிங்களேன், காதல் வருதுன்னா இது வந்து ஆண்பால் பெண்பால் ஈர்ப்புனால, மனசு சம்மந்தப்பட்ட பிரச்சனைனால தான் அந்த காதல் வருது. இது இந்த சமூகத்தில் தான் அந்த காதல் வரணும், அந்த சமூகத்தில் தான் அந்த காதல் வருதுன்னு முட்டாள்கள் மாதிரி சில மனிதர்கள் பேசுகிறார்கள். உன் சமுதாயத்தில் ஆள் இல்லையா, லவ் பண்ணுற ஆள் இல்லையா, பெண்கள் இல்லையா அப்படின்னு சொல்லி. இது அது மாதிரி சமுதாயம் பார்த்து சாதி பார்த்து வர்றதுக்கு பேர் காதல் கிடையாதுங்க. இது வந்து என்ன சொல்கிறதுங்க, ஆண்பால் பெண்பால் ஈர்ப்பு, மனசு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, சரிங்களா? இதை வந்து அது மாதிரி பார்த்து பார்த்து காதல் வந்துச்சுன்னா அதுக்கு பேர் காதல் கிடையாது, இது வந்து நாடக காதல், புரிஞ்சுங்களா? இதை தான் சில நாய்ங்க என்ன பண்ணுது, தவறாக சொல்லிக்கிட்டு என்ன சொல்கிறது, இந்த மூஞ்சிக்கு பின்னாடி முடியை வச்சுக்கிட்டு தனது பேர்லேயே சாதி அடையாளமாக வச்சுக்கிட்டு சில நாய்ங்க பேசுகிறானுங்க. சில பேர் போலி தமிழ் தேசங்கிற முறையில் இது மாதிரி இவன் இந்த குடி, இவன் வன்னியர் குடி, இவன் தேவர் குடி, இவன் வந்து கவுண்டர் குடி அப்படின்னு சொல்லி குடி பெருமை.